ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது 29ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே மாதம் மாதம் வரும்பா. ஒரு சில பேர் மாதம் மாதம் எனக்கு எவ்ரி மந்த் நான் ரொம்ப பிஸி, எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஆட்காருக்காகவே தெய்வம் பிரத்யேகமாக என்ன பண்ணியிருக்குன்னாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலைபட்ச அமாவாசை, இந்த அமாவாசைகளை கண்டிப்பான முறையில் வருஷத்துக்கு 3 வருது பற்றியாலா, அதை மட்டும் நீங்கள் அட்லீஸ்ட் பண்ணுங்கோ அப்படிங்கிறதுக்காக தான் தெய்வமே நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ அதனால இதையும் மிஸ் பண்ணாதீங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலை பட்சத்தை தயவு பண்ணி யாருமே மிஸ் பண்ணாதீங்கோ. எல்லாரும் பேட்டாள மாமி அவள் எங்கே பிறந்திருக்கா, என்ன ஆயிருக்கா, யாருக்கும் ஒன்றுமே தெரியாது, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சில பேர் அப்படி கேட்பா, அது உண்மைதான். ஆனால் இப்போ எங்கள் அம்மாலாம் பிறந்து போய் எத்தனையோ வருஷம் ஆகிடுது, அவள் எங்கே இருக்கான்னு நமக்கு தெரியாது. பட் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அண்ணா கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம கல்யாணம் ஆகி வந்துட்டாக்க நம்ம மாமியார் மாமனார் அவள்லாம் யாராவது ஒருத்தர் இல்லைன்னாலும் கண்டிப்பான முறையில் தலைக்கு குளிக்கணும். அவள்லாம் இருந்தால் தயவு பண்ணி நாளைக்கு தலைக்கு குளிக்க வேண்டாம். இல்லைன்னா தான் நம்ம குளிக்கணும், இருந்தால் குளிக்க வேண்டாம். தலைக்கு பிரத்யேகமாக நாளைக்கு தலை குளிக்க வேண்டாம். அதே மாதிரி விளக்கு வந்துட்டு அமாவாசை தர்ப்பணம் நம்ம ஆற்றுல யாராவது கொடுத்தாக்க கார்த்தால விளக்கேற்ற பாங்கு இல்லை. அதை முடிச்சுட்டு சாயங்காலம் தான் ஆற்றுல விளக்கேற்றணும். கோவிலுக்கும் சாயங்காலம் போயிட்டு வாங்க. கார்த்தால அமாவாசை தர்ப்பணம் யாராவது பண்ணினாலோ இல்லை பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாலோ நம்ம ஆற்றுல விளக்கேற்றிட்டு கோவிலுக்கு போகப்படாது. அது புண்ணியம் வராது, பாவம் வரும். ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கார்த்தால சாப்பிட்டுட்டு மத்தியானம் உங்களுக்கு கார்த்தால தர்ப்பணம் கொடுத்துட்டோ மத்தியானம் காக்காக்கு இத்தனை சாத்தை வச்சுட்டு அப்புறமா நம்ம சாப்பிடுங்க. ஒரு சில பேர் நான் படையல் போடுறேன் அப்படின்னு சொல்லி நல்லா விளம்புவா இலையெல்லாம் போட்டு. முதல்ல காக்காக்கு தன்னை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. அன்னதானம் கொடுக்க முடிஞ்சவா தாராளமாக கொடுக்கலாம். யாராவது நம்ம முன்னோர்கள் வந்துட்டு எப்படி நம்ம நல்லா இருக்கணும்னா எத்தனையோ காரியம் பண்ணியிருப்பா. ஸோ அவளுக்கு ஒரு நன்றி சொல்கிற முறையில் தான் நம்ம இந்த இதை பண்ணிக்கிட்டே இருக்கும். இதை வந்து நிறுத்த வேண்டாம். பித்ருக்கள் சாபம் வந்துட்டு மிக மோசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதை நம்ம வாங்கிக்க வேண்டாம். இப்போ உண்மையாகவே இப்போ ஒரு யாரோட அம்மாவோ அப்பாவோ, எங்கள் அம்மா அப்பாலாம் போயிட்டா ஒரு நாயாகவே பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த மாதிரி அவளுக்கு இன்னும் திதி கொடுத்துக்கிட்டே இருந்தானாக்க, என்னமோ ஒன்று சாப்பாடோ என்னமோ ஒன்று நன்னா கொடுத்துன்னு இருந்தாக்க அவள் வந்துட்டு அந்த நாயாக பிறந்திருந்தாலும் ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் காரில் போயிட்டு வருவாள். புரியுறதா உங்களுக்கு? அப்படி நம்ம இங்கே ஒன்றுமே பண்ணலை அப்படின்னாக்க அவள் ஸ்ட்ரீட் டாகா, நான் ரோட்டில் போகிற நாய் தெருநாயின்னு சொல்லுவா பார்த்தா, அந்த மாதிரி அவள் அடி வாங்குவாள். ஸோ இந்த மாதிரி நடக்கிறது தான் நம்ம வந்துட்டு பித்ருக்கள் சாபம்னு சொல்கிறோம். அதனால அவளுக்கு வழி தெரியாமல் அலைவான்னு சொல்லுவாள். அதனால ஒரு விளக்கை மட்டும் தனியாக ஒன்று ஒன்று ஏற்றி வச்சுருங்கோ. அது வந்துட்டு இதில் இந்த சாமி விளக்கோட கணக்கே கிடையாது. அதே மாதிரி அவளோட ஃபோட்டோஸை சாமி ஃபோட்டோவோட தயவு பண்ணி சேர்த்து வைக்காதீங்கோ, அது தப்பாக்கும். நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன். சாமி ஃபோட்டோலாம் இருக்கும், அது பக்கத்தில் இவாளோட ஃபோட்டோவும் இருக்கும். அது ரொம்ப பாவம், தயவு பண்ணி அதை பண்ணாதீங்கோ. தெரியாததுக்கு தோஷம் இல்லை, தெரிஞ்சுட்டு இப்போ சொன்னதுக்கப்புறம் இருந்தால் அதை எடுத்துருங்கோ, எடுத்து வேறு பக்கமாக தள்ளி வச்சுருங்கோ. அதை நீங்கள் இந்த மாதிரி படையல் போடும்போது பக்கத்தில் அவளோட ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அந்த அன்னைக்கு வந்துட்டு ஆக்சுவலி திருவோண நட்சத்திரம் வருது. திருவோணம் அப்படிங்கிறது பெருமாள் நட்சத்திரம் இல்லையா, ரொம்ப விசேஷம். அது வந்துட்டு 9:20க்கு மேலே தான் பிறக்கிறது திருவோண நட்சத்திரம். ஸோ அதுக்கப்புறமா திருவோண நட்சத்திரம் கொடுத்தானா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவா. ஜென்ரலாக வந்துட்டு சூரிய உதயம் அப்படி ஆகும் பொழுதே, அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவா பத்தியாளா. தட்சிணாயனம் அப்படின்னாக்க இவர்களுக்கு தேவர்களுக்கு காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தம் தான் தட்சிணாயனம் அப்படின்பா. உத்தராயணம் அப்படின்னா பொழுது விடுதல், பொல பொல பொலன்னு விடியறதுப்பா, விடிஞ்சு விடுது பத்தியால பத்தியாலா. அதாவது சூரியன் வர நேரம் இல்லவா, அதுதான் உங்களுக்கு சூரியனை நம்ம சாட்சியாக வச்சு தான் அமாவாசை தர்ப்பணமே பண்ண போகிறோம். அதனால சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் பண்ணுங்க. வெடிகாலம்பரம் பிரம்ம முகூர்த்தத்தில் இது வந்துட்டு பண்ணினா அது புண்ணியமே கிடையாது ஒன்று. ரெண்டாவது நீர்நிலைகள். நான் இப்போ இதில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன் பார்த்தாலா, எனக்கு திருபுவனம்னு ஒரு இடம் இருக்கு, நான் சொல்லியிருக்கேன், மடப்புரம் கோவிலுக்கு போகிற வழி அதுதான். ஸோ அந்த இடத்துல ரொம்ப விசேஷம். அதாவது காசியில் பாதி அப்படின்னு சொல்லுவாள். இங்கே பண்ணினா காசியில் பண்ணின புண்ணியம் அங்கே உண்டு அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி நரசிங்க பெருமாள் கோயில் பக்கம் ஒரு ஆத்துக்கால் இருக்குது, அந்த இடத்துல பண்ணுவாள். நீர்நிலைகள் இருக்கிற பக்கத்தில் பண்ணினா ரொம்ப விசேஷம் ஒன்று. அதே மாதிரி நம்ம எங்கே பண்ணினாலும் காசி கயா, இது ரெண்டு இடத்த, காசினா சிவன், கயானா பெருமாள். ஸோ இந்த ரெண்டு இடத்த மனசார நன்னா என்னைக்கிட்டு நீங்கள் உட்காந்துன்னு பண்ணினேன்னாக்கா அந்த இடத்துல பண்ணின புண்ணியம் நமக்கு உண்டு. இதுக்குன்னே மெனக்கட்டுக்கிட்டு போவா நிறைய பேர் காசிக்கு, அங்கே போய் பண்ணிட்டு வருவா. ஸோ நம்ம வந்துட்டு இருக்க நமக்கு அதுக்கு முடியலை பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்கிற இடத்துலையே அந்த காசி கயா அந்த இடத்த மனசில் நன்னா விருத்திக்கிண்டு மனசில் எண்ணிக்கிண்டு நம்ம தர்ப்பணம் பண்ணினோன்னா கண்டிப்பான புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதை விட நம்ம ஆற்றுல தான் பண்ணுவேன் மாமி, எனக்கு வழியே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே இல்லை. பஞ்சாயத்தில் உதிரணி வச்சுக்கோங்க, ஒரு தாம்பாளத்தை வச்சுக்கோங்க, ஒரு சொம்புல இத்தனை வெள்ளத்தை வச்சுக்கோங்க, கையில் இது அந்த இது வச்சுப்பா பார்த்தியாளா எள்ளு, அந்த எள்ளை வச்சுக்கோங்க. கையில் எள்ளையும் வச்சுக்கொண்டு இப்படி இறங்கும், அதாவது கட்டை விரல் பக்கமாக தான். நான் அதே மாதிரி நான் இன்னொன்று நிறையா இருக்காது, அப்புறமா நான் சொல்கிறேன். குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டும் போது இப்போ இப்படி ஊட்டப்படாதுன்னு சொல்லுவா பார்த்தியாளா. நம்ம இது கொடுக்கும்பொழுது தான் இப்படி கொடுக்கணும், புரியுறதா உங்களுக்கு? இந்த மாதிரி கொடுப்பா. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாரு, வெள்ளத்தை அப்படியே ஊற்றி இப்படி கொடுப்பா. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி பண்ண ஆற்றுலையே பண்ணிக்கோங்க. எள்ளும் தண்ணி இறச்சிட்டு வந்துட்டேப்பா எனக்கு மணியாக எடுத்தும்பா ஜென்ரலாக. ஸோ நீங்கள் ஆற்றுலையே பண்ணினாலுமே இந்த மாதிரி காசி கயா இந்த இடத்த மனசில் என்னைக்குண்ட நீங்கள் பண்ணுங்க. எப்படி அந்த நேரம் வருது, எந்தெந்த நேரம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ தை அமாவாசை நன்னா எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவில் பண்ண முடியுமோ அந்த அளவில் பண்ணிக்கோங்க. ஒரு விளக்கு தனியாக ஏற்றுருங்கோ. சாயங்காலம் தயவு பண்ணி அமாவாசை கழிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாம் சாப்பிட்டு கிப்ட்டு முடிச்சதுக்கப்புறமா 5:30 6 மணிக்கு மேலே கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. ரொம்ப விசேஷம். எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம் சந்தோஷமாக ஒரு கஷ்டமே இல்லாமல் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் ஆயிரம் காலம் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு சந்தோஷமாக இருக்கும்.